ஏய் தம்பி பாரு, நாலு ரோட்ல இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. அப்படியே வெயிட் பண்ணு. ஆன் பண்ணி. டேய், நாலு ரோட்ல இருந்து வந்துட்டு நான் வர முடியாதுடா. நாலு ரோட்ல இருந்து அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க.
அமைச்சர் போய் போட்டோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்க.
மேடம் அப்படியே ரெண்டு பேரும் வாங்க.
அமைச்சர் போட்டோ ஏன்னா என் இதில் போய் பாருங்க, அமைச்சர்.
ஹாலில் வச்சுக்கலாம் சார். ஹாலில் ஃபுல்லாக வச்சு.
இல்லை இல்லை, சாரு கொடுக்குறது போட்டோ போட்டு
இல்லை, மதியானம் ஆஃப்டர்நூன் லஞ்சு.
எடுத்துட்டீங்களா?
நீங்கள் வந்துருங்க. ஆ.
நான் தனியாக
உள்ள வாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க.
அவர் உள்ள அனுப்புங்க.
எல்லாரும் விழுவோம்.
சார் எங்க பேருமே இங்கே தான்.
வருது. பேனரே தெரியலப்பா. பேனர்
பாலு வாங்க, உள்ள வாங்க.
பேனர் தனியாக எடுத்துடலாம்.
பேனர் அப்படியே எடுக்கலாம் சார். மேலே ஏறி நின்று தான் இருக்கு சார்.
சார், ஒரு
பேசுங்க.
சார்.
வீடியோ எடுத்துக்கோங்க தம்பி, வீடியோ எடுத்துக்கோங்க.
அனைவருக்கும் இன்று சர்வதேச உரிமைகள் கழகத்தின் நிறுவனர் டாக்டர் திரு எஸ் சுரேஷ் கண்ணன் அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு மாநில அமைப்பு செயலாளர் கே தேவராஜன் அவர்களின் சார்பாக இந்த நமது இல்லத்திற்கு பிரபஞ்ச அமைதி முதியோர் ஆசிரமத்திற்கு காலை அன்னதானம் வழங்கியிருக்காங்க. ஸோ அவரும் இங்கே வருகை புரிந்திருக்காங்க. மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அங்கே வந்திருக்காங்க. உங்கள் சார்பாக, நிறுவனத்தின் சார்பாக இங்கே வருகை புரிந்துள்ள அனைவரும் இருகரம் கூப்பிட்டு உங்கள் வருகை எங்களுக்கு பெருமையான சொல்லிக்கொண்டு எங்களது நிறுவனத்தின் சார்பாகவும் குருஜி அப்பாவின் சார்பாகவும் இங்கே உள்ள அப்பா அம்மா சார்பாகவும் மனதார இருகரம் கூப்பிட்டு வருக வருக என்று ஒரு வருகை வரவேற்கிறோம். இன்று சுரேஷ் கண்ணன் ஆத்மா அவர்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று, எல்லா நிலங்களையும் பெற்று, எல்லா திறங்களையும் பெற்று அவர்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று அவங்களுக்காக, அவருடைய அன்பு குடும்பத்திற்காக, இங்கே வருகை புரிந்துள்ள அனைத்து நண்பர்களுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆழமான ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி சுரேஷ் கண்ணன் ஆத்மா அவர்களுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த ஹாப்பி பர்த்டே சாங்ஸ் பாடிடலாமா?
அப்படியே சேர்ந்து
அம்மா உங்களுக்கு
ஆ வாங்கண்ணா வாங்கண்ணா.
பாருங்க, அப்படியே ஒரு நிமிஷம் நிக்கிற அப்படியே பாருங்க. இது எடுக்கிறது அண்ணனை. அண்ணா அங்க பாருங்க, அப்படியே அவர் அண்ணனை எடுங்க.
அண்ணா, ஒரு சிலர் கேசரி வைக்கல முருகண்ணா, அந்த பக்கம் கேசரி வைக்கல ஒரு சிலர்.
என்னண்ணா
இல்ல அந்த பக்கம் அந்த பக்கம்.
வைக்கிறேன் வைக்கிறேன்.
ஆமாண்ணா, போட வச்சிருக்கேன். ஐயா கேட்டு வாங்கிக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் வேணுங்களா?
வைங்க.
ஆ வைங்க.
ஒரு பார்க்க மாட்டேங்குது ரமேஷ். நான் அப்புறமா சாப்பிடுறேன். நீங்க சாப்பிட போறேன்.
அதில் பெருசாக சந்தன பொட்டு வச்சுக்கிறாங்க. போட்டுக்கோ போட்டுக்கோ.
தெரியுது.
இன்னும் வரல வரல.
அதான் கேட்டேன், தொலைவிட்டே இருக்கேன் எங்க எங்க.
எடுத்து ஊற்று ஊற்று போ போ, எடுத்து சப்ளை பண்ண.
வச்சிட்டாங்க வச்சிட்டாங்க.
அண்ணன் பிடிக்கிறார்.
இல்ல, அதெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. வச்சு முடிச்ச பிறகு கிருஷ்ணா.